வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். கனடாவில் வந்து நடந்த ஒரு துயர சம்பவம் பற்றி நான் உங்களோடு பகிர இருக்கிறேன். என்ன அந்த துயர சம்பவம், எப்படி நடந்தது, ஏன் நடந்தது? ஒரு கொலை சம்பவம் பதிவாகி இருக்கிறது. ஒருவர் வந்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். சின்ன விடயத்திற்காக அடித்து தாக்கப்பட்டு, மண்டையிலே அடித்து தாக்கப்பட்டு பலத்த காயங்களுக்கு உள்ளாகி கோமா நிலைக்கு சென்று பின்னர் உயிரடைந்திருக்கின்றார். இந்த சம்பவம் அக்டோபர் 19 பதிவாகி இருக்கிறது. என்ன சம்பவம், ஏன் நிகழ்ந்தது, இப்படியான சம்பவங்கள் இனியும் நிகழக்கூடாது, என்ன பின்னணியில் இவையெல்லாம் நடக்கின்றன என்பதையும் சிறிய தொகுப்பினூடாக பார்ப்போம் உறவுகளே. ஆம், கனடாவினுடைய அல்பர்டா மாகாணத்தினுடைய எட்மண்டன் பகுதியில் பதிவாகிய இந்த செய்தி இப்பொழுது அல்பர்டாவை தாண்டி பல இடங்களிலும் பல நாடுகளிலும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது இந்த கொலை சம்பவம். அதாவது எட்மண்டனில் வந்து அக்டோபர் 19 இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இந்த கொலை சம்பவத்துக்குரிய முயற்சி நடந்திருக்கிறது. இந்த சம்பவம் அக்டோபர் 19 நடந்தது வந்து அக்டோபர் 30 தான் அவர் இறந்திருக்கிறார். என்ன நடந்தா, இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த சிங், அதாவது வந்து உங்களுக்கு தெரியும் சீக்கிய பாரம்பரியத்தைச் சேர்ந்த அர்வி சிங் என்கின்ற 55 வயதுடைய ஒரு பிஸ்னஸ்மேன் அடித்து கொல்லப்பட்டிருக்கிறார். ஏன் கொல்லப்பட்டிருக்கிறார், என்னத்துக்காக கொல்லப்பட்டிருக்கிறார் என்ற பின்புலத்தை பார்த்தால் உங்களுக்கு வியப்பாக இருக்கும். இந்த சின்ன விஷயத்துக்கு கூட கொல்லப்படுவார்களா, தாக்கப்படுவார்களா, மூர்க்கத்தனமாக தாக்கி தலையிலே தாக்கி கொலை முயற்சிக்கு ஈடுபடுவார்களா? ஆம், அப்படியான சுச்சுவேஷன்ல தான் இப்ப போய் கொண்டிருக்குது. என்ன விஷயம் என்று விஷயத்துக்குள்ள வருவோம். அதாவது இவர் இறந்தவர் அரவி சிங் என்கின்ற சொல்லப்படுகின்ற 55 வயதான நபர் வந்து இந்திய வம்சாவளியை கொண்டவர். அவர்கள் சீக்கியர்கள், தலையிலே அந்த தொப்பியை போட்டு கொண்டு போவார்கள். உங்களுக்கு அவர்களை இலகுவாகவே தெரியும், இவர்கள் சீக்கியர்கள், இந்திய பின்புலம் கொண்டவர்கள் என்று தெரியும். ஆனால் தாக்கியவர் கனேடியன், ஒரு கனேடியன் தாக்கி இருக்கின்றார். கனேடிய குடிமகன் அவரை தாக்கி இருக்கிறார். அந்த கைகலப்பிலே வந்து அவருடைய உயிர் இப்பொழுது பிரிந்திருக்கிறது. என்ன விடயம் என்று வருவோம். ஒரு உணவக ரெஸ்டாரண்டினுடைய முன் பக்கத்திலே கார் பார்க்கிங்கில் வந்து வாகனத்திலே வந்து தரித்து விட்டு இந்த அர்வி சிங் என்கின்றவர் வந்து கேர்ள் ஃப்ரெண்டோட உள்ளுக்குள்ளே போய் எல்லாம் சாப்பிட்டு கூப்பிட்டு போட்டு வெளியில வருகின்ற பொழுது அவர்கள் வந்து பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய காருக்கு பக்கத்திலே என்னும் ஒரு காரை கொண்ட அந்த கனேடியர் வந்து என்ன செய்திருக்கிறார் என்றால், சடுதியாக இந்த இந்திய இந்த பிஸ்னஸ்மேன் அருவி சிங் என்கின்ற கார், அவருடைய காரின் மீது சிறுநீர் கழித்திருக்கின்றார். சிறுநீர் கழித்துக் கொண்டு நின்றிருக்கின்றார். ஆகவே இதை கண்டவர், சிறுநீர் கழித்தது கண்டது அவர் வந்து ஏசி, ஏன் இப்படி செய்கிறீர்கள், இது வந்து இப்படி செய்யக்கூடாது, என்னுடைய காரின் மீது, அதுவும் பொது இடத்திலே நீங்கள் ஏன் இப்படி சிறுநீர் கழித்தீர்கள், என்னுடைய காரின் மீது ஏன் சிறுநீர் செலுத்தீர்கள் என்று கேள்வி கேட்ட பொழுது மிகவும் கோபத்தின் உச்சத்துக்கு சென்று அவருடைய கழுத்தை பிடித்து இறுக்கியவாறு தலையிலே அடித்து அவரை மயக்க நிலைக்கு கொண்டு சென்றிருக்கின்றார். இந்த இன்சிடென்ட் அக்டோபர் 19ஆம் தேதி பதிவாகின்றது. உடனடியாக அவர் ஆசுபத்திரியை கூட்டிக் கொண்டு போய் சேர்க்கப்பட்டு அங்கே கோமா நிலையிலே இருந்தாலும் பல சிகிச்சைகள் அளிக்கப்பட்டாலும் அக்டோபர் 30ஆம் தேதி அளவில் அவர் மரணமடைகிறார், அகால மரணமடைகிறார். இந்த பதிவு இப்பொழுது எட்மண்டன் அல்பர்டா மாநிலத்தில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது, கனடாவிலே பேசுபொருளாக மாறியிருக்கிறது, உலகம் பூராகவும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. என்ன விடயம் என்றால், இப்பொழுது உலகத்திலே வந்து இந்த மேலை தேயங்களில் வந்து இந்திய எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது. இந்திய அதாவது ட்ரம்ப் அவர்களினுடைய ஆட்சிக்கு பிறகு சட்டவிரோத குடியேற்றவாசிகளுக்கு அப்பால் இந்திய குடியேறிகள் தான் அதிகமாக எல்லா நாடுகளிலேயும் வந்து வாழ்ந்து பிஸ்னஸை ஆக்கிரமித்து கல்விகள், தொழில்களை, சின்ன சின்ன தொழில்கள் எல்லாத்தையும் ஆக்கிரமித்தபடியால் சனத்தொகையிலேயும் கூடி அவர்களுடைய செயற்பாடுகள் தான் அங்கே அதிகமாக இருப்பதால் உள்ளூரில் இருக்கிற கனேடியன்ஸுக்கு அவர்கள கோபங்கள் இப்பொழுது கொப்பளிக்க வலிக்கிட்டு இருக்கின்றது. இந்திய எதிர்ப்பு என்பது மனதளவிலே பலரால் பகிரப்படுகின்றது. அன்றும் ஒரு காட்சி, இந்திய மாணவர்களுக்கு எதிராக சிலர் வந்து எதிர்ப்பு வாசகங்களை தண்டியது. கனடாவிலே டொரண்டோவிலே பதிவாகியது ஒரு இடத்திலே வந்து இந்திய பிரஜை, இந்திய வம்சாவளியைச் சேர்ந்தவர் வந்து அவர் இந்திய வம்சாவளி என்றபடியால் புறக்கணிக்கப்பட்டது. மற்றது ஒரு பூங்காவிலே வந்து ஒரு லேடி இந்திய எதிர்ப்பு வாசகங்களை பிடித்து கொண்டு நின்றவை என்றெல்லாம் பல சம்பவங்கள் இப்பொழுது பதிவாகின்றன. கனேடியனால வந்து இந்தியா எதிர்ப்பு, இந்தியர்களை கண்டாலே ஒரு வேண்டா வெறுப்பான நிலைமையாக இப்பொழுது கனடாவும் மாறிவிட்டது, மேலைத்தேயங்களும் மாறிவிட்டது. ஏன் அப்படி என்றால் இவர்கள் வந்து எல்லா இடத்திலேயும் இந்தியாவிலே திரிவது போலவே திரிகிறார்கள், இந்தியாவிலே மொய்ப்பது போலவே மொய்த்து திரிகிறார்கள். பார்த்தால் எல்லா இடமும் வேலைகளும் அவர்கள் தான் செய்கிறார்கள், சின்ன சின்ன கடைகளையும் ஆக்கிரமிக்கிறார்கள், அதிலே முதலிடுகிறார்கள். ஆகவே எங்களுக்கு ஒன்றுமே இல்லை என்ற ஒரு வெப்பியாரமும் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. இந்த வகையிலே பல சம்பவங்கள், துர் சம்பவங்கள் பதிவாகி இருக்கின்ற இந்த நிலைமையில்தான் இந்த கோர மரண சம்பவமும் சின்ன விஷயம், சிறுநீர் கழித்ததற்காக அதை கேட்க போய் அடித்துக் கொள்கின்ற அளவென்றால் அவருடைய மனதிலே எவ்வளவு இந்திய எதிர்ப்பு இருந்திருக்கிறது, எவ்வளவு அந்த ஆக்ரோஷம் இருந்திருக்கிறது என்பதை பார்த்து கொள்ளலாம் நீங்கள். அதை விட இன்னும் ஒரு விஷயம் என்று பார்த்தோம்னா என்ன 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 அடுத்த நிகழ்வு என்று பார்த்தோம்னா, இதுக்கு பின்னால இந்த பழைய செய்திகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய குழுக்கள் அங்கே ஆவா குழு, அந்த குழு, இந்த குழு என்று வாழ்வெட்டு குழுக்கள் போல முகங்களை மூடிக்கொண்டு அவர்கள் பல இந்தியாவினுடைய இலங்கை கனடாவினுடைய பல மைதானங்களில், ஆளரவமற்ற மைதானங்களில் முகமூடிகளை பூட்டிக்கொண்டு துப்பாக்கிகளோடு நாங்கள் இனி குடியேற்றவாசிகளுக்கு எதிராக நாங்கள் போராட தயாராக இருக்கிறோம் என்ற பல செய்திகளை பார்க்கின்ற பொழுது பீதியாக இருக்கின்றது. அதுக்கு எதிராக டொரண்டோவில் கூட குடியேற்றவாசிகளுக்கு எதிராக போராட்டம் நடந்தது. அதுக்கு சமாந்தரமா அங்காள இல்லை என்று இந்திய மாணவர்கள் உட்பட பலர் வந்து, இந்தியர்கள் உட்பட பலர் குடியேற்றவாசிகளும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆகவே குடியேற்றவாசிகளுக்கு எதிராக மிக பெரும் கோஷம் வளர்த்து வருகிறது. அதுவும் குறிப்பாக இந்திய ஆக்களை கண்டா இப்ப கண்ணிலையும் காட்ட முடியாத நிலைமையில பலர் அமெரிக்காவிலேயும் சரி கனடாவில வந்து இருக்கிறார்கள். எங்களுக்கும் பயமா இருக்கு. என்ன விஷயம் என்றால், எங்களையும் இலகுவாக நீ இந்தியனா என்று தான் கேட்கிறார்கள். நெருங்கின நண்பர்களே இந்தியாவா என்று தான் கேட்பார்கள். இல்லை, நான் ஸ்ரீலங்கன் என்று தான் சொல்வது. ஸ்ரீலங்கன் நார்த் என்று சொல்வோம், ஈழம் பகுதி என்று சொல்வோம். அப்ப அவர்களுக்கு இலகுவாக தெரியும், ஓ அங்க எல்டிடியா, அங்க உங்களோட தமிழ் டைகர்ஸா என்றெல்லாம் கேட்பார்கள். அவர்களுக்கு ஏற்கனவே எங்களுடைய வரலாறுகள் தெரிந்திருக்கிறது. இங்கே இந்த ஊடகங்கள் அவர்களோட சேர்ந்து படிக்கல அவருடைய சக தமிழ் மாணவர்களால் வந்து அதிகம் வந்து பேசப்பட்டு, இந்த விடுதலை போராட்டம் பேசப்பட்டு, விடுதலை போராட்ட நிகழ்ச்சிகள் வந்து பேசப்பட்டு, அது வந்து அவர்களுக்கு கணவருக்கு தெரியும். ஆகவே எங்கண்ட கலரையும் வச்சுக்கொண்டு நாங்கள் சவுத் இந்தியன் என்றுதான் அவர்கள் வந்து எங்களை தீர்மானிக்கிறார்கள். முதலாவதாக கேட்கின்ற கேள்வி இந்தியனா என்றார், நாங்கள் இல்லை என்போம். ஆகவே நாங்களும் பயமாக இருக்கிறது, இந்திய தோற்றத்தில் இருப்பால் எப்போது அடி வாங்க போகின்றோமோ தெருவிலே என்று தெரியாமல் இருக்கின்றது. அவர்கள் சீக்கியர்களை இலகுவாக இனம் காணலாம். அவர்கள் வந்து அந்த தொப்பி அணிந்திருப்பார்கள் தலைப்பாகை. ஆகவே அவர்களுடைய செயற்பாடுகளும் சில இடங்களிலே உண்மையாகவே அவர்களும் வந்து ஒரு சில இடங்களிலே வந்து எல்லாரும் அல்ல, முகம் சுளிக்கக்கூடிய செயற்பாடுகளை செய்கிறதால, மற்றவர்கள் ஒரு இருமாப்போட திரிகிற மாதிரி திரிகிறதால சில பேருக்கு அது பிடிக்கிறே இல்லை தான். அது நான் கண்ணூடாக கண்டிருக்கிறேன். ஒரு பேருந்தில் கூட போயக்கில் ஒரு இந்திய மாணவன் பக்கத்தில் போயிருந்தோன்னு ஒரு வெள்ளையர் இடம் கொடுக்கல, பேக்கை தூக்கி வச்சுட்டார். அவன் திருப்பி கேட்டான், ஏன் எனக்கு இடம் வந்து நீ இருக்கல அதை போண்டு ஆங்கிலத்தில் கத்தி கூக்காட்டி கதைக்க. உடனே அவர் நான் இப்போ ஹோல் போலீஸுக்கு பண்ண போறேன்னு சொல்ல, நோ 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 நீ பண்ணினாலும் பண்ணு பேசினார். ஆகவே அந்த மற்ற இந்திய மாணவன் சொன்னார், வந்து எனக்கு பக்கத்தில் இருங்கள்ண்டு அங்கால கூப்பிடு. அப்படி நான் கூட கண்ணாலே கண்டிருக்கிறேன். நாங்களும் இந்தியர்களுடைய கலராக இருப்பதால் எப்போது அடி வாங்க போகிறோமோ தெரியாது. அப்படி ஒரு இந்திய எதிர்ப்பு இங்கே வந்திருக்கிறது. அதன் வாயிலாகத்தான் இந்த சிறுநீர் கழிக்கப்பட்ட இடத்திலே தட்டி கேட்க சென்ற போது தலையில் அடிக்கப்பட்டு மரணமடைந்து இன்று உலகத்தை விட்டு போயிருக்கிறார். கனடாவிலே பதிவாகிய துர் சம்பவம். கனடாவில் இந்திய எதிர்ப்பு அதிகமாகி வருகிறது. விழிப்பாக இருப்போம் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம்.